வந்து எங்களோட சொந்த சொந்த முயற்சியில் உழைச்சி எடுத்த வாகனம்.
உங்களை தான் பார்த்து பார்த்து வீடியோ எடுக்கிறோம்.
அப்போ அதை கட்டாயம் நாங்கள் போடணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறீங்களா என்ன?
கண்டிப்பாக இந்த வாகனம் வந்து எங்களுக்கு மட்டும் பிரயோசனம் இல்லை. என்ன
இது வந்து ஒரு மிகப்பெரிய அளவான
நன்மை காரியம்.
நன்மை காரியம். ஸோ பெரிய அளவில் நாங்கள் வந்து சந்தோஷம் அடைந்திருக்கிற நாளண்டே சொல்லலாம். அதாவது வருமானத்தில் நாங்கள் வந்து இரண்டாவதாக பல லட்சங்கள் பெறுமதியான ஒரு வாகனம் உண்ட எங்களுக்குன்னு சொல்லி எடுத்திருக்கோம். என்ன காத்திருந்து வாரு ராஜா, நான் அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா.
ம் அஞ்சு அஞ்சு வாழ்வது போதுண்டாயா, அஞ்சு அஞ்சு வாழ்வது போதுண்டாயா, இந்த ஆட்டு வெள்ளம் போது.
அங்கால
எங்களை பக்கத்தில் இருக்கிற ஐயா வந்து என்ன மாதிரி எவ்வளோ கடுத்து நீங்கள்
ம் நீங்களும் நானும் ரெண்டு பிள்ளைகளும் அந்த வாகனத்தில் போனால் முழு பேரும் எங்களை தான் பார்ப்பினோம்.
முழு
ஓகே, இப்போ எங்களுடைய வாகனத்தை நாங்கள் முதல்ல போய் பார்ப்போம். என்ன?
ஓ
ஸோ சு அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான் நானும்
ஓகே, மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வழமை போல் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். ஸோ இன்றைக்கான காணொலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய அளவான
நன்மை காரியம்.
நன்மை காரியம். ஸோ பெரிய அளவில் நாங்கள் வந்து சந்தோஷம் அடைந்திருக்கிற நாளண்டே சொல்லலாம். அதாவது வந்து எங்களுடைய youtube வருமானத்தில் நாங்கள் வந்து இரண்டாவதாக பல லட்சங்கள் பெறுமதியான ஒரு வாகனம் உண்டை எங்களுக்குன்னு சொல்லி எடுத்திருக்கோம். என்ன?
ம்
ஸோ அது வந்து உண்மைக்குமே வந்து எல்லாருக்குமே வந்து பயனுள்ளதான ஒரு வாகனத்தை தான்,
கண்டிப்பாக எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கு பயனுள்ளது விட எல்லாருக்கும் வந்து இது பயனுள்ளது. என்ன அப்படி ஒரு விலை பொறுமதியான
ஓ உயர்ந்த வாகனம் ஒன்றை தான் நாங்கள் வந்து எடுத்திருக்கோம்.
விலை உயர்ந்ததை விட அதுவும் உயர்ந்தது தான், அதுவும் உயர்ந்தது தான்.
அது உயர்ந்ததானே.
நான் இன்றைய தான் பார்த்தேன், நான் இப்படி ஒரு உயர்த்தி
உண்மைக்குமே வந்து இதை பார்க்கல நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு நிறைய பேருக்கு சொன்னாங்க, இப்படி நாங்கள் எடுத்துட்டோம் எடுத்துட்டோம்னு சொல்ல யாருமே வந்து நம்பையில் விளையாடுறீங்களோ இது எடுக்கிறதுக்கு உங்களுக்கு எங்கால காசு அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் இன்னமும் நம்பாமல் தான் இருக்கணும். அப்போ நாங்கள் சொல்லி இந்த நாங்கள் கட்டாயம் நாளைக்கு நான் வாகனம் எடுத்துட்டேன்னு சொல்லி வீடியோ பதிவு செய்வேன், அப்போ நீங்கள் நம்பத்தானே வேணுமென்று சொல்லி ஆக்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கேன். அப்போ அவைகளும் வந்து ஆவலோட எதிர்பார்த்து கொண்டிருக்கணும். என்ன? ஸோ உண்மைக்குமே வந்து அவங்க வாகனம் எடுத்துட்டாங்களா இல்லாட்டி பொய் சொல்கிறாங்களான்னு சொல்லி அவையும் வந்து ஒரு சந்தேகத்தில் இருக்கணும். அப்போ நான் இன்றைய தினம் போடுற பதிவோட அவங்களுக்கு வந்து அந்த சந்தேகமெல்லாம் ஃபுல்லாக கிளியர் ஆயிடும்.
ஃபுல்லாக கிளியர் ஆகிடும்.
ஸோ அப்படியான ஒரு வீடியோ தான் இன்றைய வீடியோ. உண்மைக்குமே வந்து இந்த வீடியோ வந்து நாங்கள் நினச்சி பார்க்கல. என்ன? ஸோ இப்படி நாங்கள் ஒரு வாகனம் எடுப்போம் என்று சொல்லி உண்மைக்குமே வந்து நினைச்சு பார்க்கல. பார்க்குற நீங்கள் கூட நினைக்கலாம், ஏன் இவங்கள் உந்த வாகனத்தை எடுத்தவங்கள், இவ்வளோ வாகனங்கள் இருக்கே, ஏன் இந்த வாகனத்தை எடுத்தவங்கள்ட்ட சொல்லி நீங்கள் நினைக்கலாம்.
அப்படி
உண்மைக்குமே வந்து இந்த வாகனம் நாங்கள் எடுத்ததுக்கான நோக்கம் வந்து உழைப்பதற்காக. என்ன?
ம்
ஸோ அதாவது வந்து எல்லாருமே வந்து எல்லா விதமாகவும் வந்து பிஸ்னஸ் செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ நாங்களும் இப்படி ஒரு வாகனம் எடுத்தால் இதை வந்து டெண்டுக்கு ஓட்டத்துக்கு அப்படி இப்படின்னு சொல்லி கொடுத்து உதனா உதால ஒரு கொஞ்சம் பயனடைவோம்ன்றதுக்காக தான் இந்த வாகனத்தை எடுத்து நாங்கள். ஸோ நாங்கள் வாகனத்தையே காட்டாமல் வாகனம் வாகனம்னு சொல்லி கொண்டிருக்கோம், உங்களுக்கும் வந்து போராக இருக்கும். கட்டாயம் இன்றைய தினம் அந்த வாகனத்தை நாங்கள் உங்களுக்கு காட்டத்தான் போகிறோம். என்ன ஸோ இப்போ வந்து வீட்டுக்குள்ளே கொண்டு வர இல்லாத ஏற்கனவே வந்து கார் ஒன்று நிற்கிது.
கண்டிப்பாக.
அப்போ உள்ளுக்குள்ளே கொண்டு வர இல்லாத நாங்கள் வெளியில விட்டுருக்கோம். அப்போ வெளியில் வச்சு தான் நான் இப்போ காட்ட போன்.
காணிக்காரன் வந்தா
காணிக்கார அண்ணா வந்தால் சொல்கிறான். ஸோ இதை வந்து வேலி ஒன்றும் அடைப்பில்லாமல் இருக்கிற காணி தானே. அப்போ அந்த காணிக்கு எத்தனையோ பேர் குப்பையில எல்லாம் போட்டு கொளுத்தினோம். நாங்கள் எங்களோட வாகனத்தை விட்டால் கேட்க போகிறாரு, கேட்க மாட்டாருன்ற ஒரு நம்பிக்கையில் இப்போ ஒரு நேற்று பின்னேற்றுலேருந்து
ஆய் சரி. ஆனா வசந்த், இது காலம் ஃபுல்லாங்கிற வீட்டுக்கு கொண்டு வரலாம் போல கிடக்கு இந்த வாயனத்தை.
அதுக்கண்டு சொல்லி வெளியில் விட்டுன்னு அடிக்கிறானே.
டென் அடிக்கணுமே.
ஓ வீட்டுக்குள்ளே ஒரு வாகனம் கொண்டு வர இல்லாதானே, எங்களோட வீட்டுக்குள்ளே ஏண்டா கேட்டுலாம் சின்னன் கொண்டு வர இல்லாது.
அதுதான் அதுதானே என்ன
அப்போ நாங்கள் அதுக்கண்டு சொல்லி ஒரு டெண்டெல்லாம் அடித்து அந்த வாகனத்தை நல்ல ஒரு வடிவான ஒரு பராமரிப்பு முறையெல்லாம் வச்சிருக்க போகிறோம். உண்மைக்குமே இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் வந்து சந்தோஷப்படுவாங்க.
சந்தோஷப்படுவீங்க,
அதே மாதிரிக்கு சில பேர் வந்து வீடியோவை முழுமையாக பார்க்காமலே பொறாமையில் கொமெண்ட் அடிக்க வலிக்கிட்டுருவோம்.
பொறாமப்படுவீங்க
என்ன ஸோ கொள்ளை அதுதான் கொள்ளை அடித்த காசில் கொள்ளை அடிக்கிறீங்களானே இப்படி பெரிய வாகனம் நீங்கள் வேண்டலாம் தானே என்று சொல்லி இந்த வீட்டை வந்து வேலையை நடந்து கொண்டு இருக்குது.
கண்டிப்பாக. அதடியா இன்றைக்கு ஃபுல்லாக வீடியோ பாருங்க.
அப்போ நின்று கொமெண்ட் அடிப்பினம் கட்டாயம். என்ன அதாவது வந்து வீடியோ முழுமையாக பார்க்காதாக்கள்
அன்றைக்கு நாங்கள் ஒரு சின்ன கேட்டு இந்த கேட்டு போட்டதுக்கோ ஒன்று கொமண்டாலே இருக்குது வசந்த், உங்களோட வீட்டுக்கு ஒரு வேலைக்காரி காணாத இன்னொரு வேலைக்காரி அப்படிங்கொண்டு இந்த கேட் போட்டதுக்கே.
ஏன்னா கேட்டு துறைக்கோ அப்போ ரைட் ரைட்
அப்போ இன்றைக்கு இல்லை, அதுதானே கேட்டு துடைக்கிறதுக்கு போகிறது. அப்போ இந்த வாகனத்தை கண்டா அந்த செத்துரு.
இந்த வாகனத்தை கண்டா செத்தாலும் செத்து போடுவினோம் போலாம் கிடக்கு. அதாவது வந்து இடநடுவே பார்க்குறார்கள் வந்து இடநடுவே போயிருவீங்க. ஏன்னா முழுமையாக பார்த்துட்டு உண்மைக்குமே வந்து கொமெண்ட் அடிக்கலாம். ஸோ வீடியோ வந்து நாங்கள் நிறைய வீடியோ போட்டு கொண்டிருக்கிறோம்.
அதே மாதிரி தான் அன்றைக்கு போட்ட பிராங்க் வீடியோ வந்து ஒரு சில பேர் வந்து முழுமையாக பார்க்காததால் ஆக ஒரு எமோஷன் ஆகின
ஓ பேச்சுகள் வேண்டினாங்களே என்ன. ஸோ உண்மைக்குமே வந்து நாங்கள் வீடியோ போடுறோம்னு சொன்னால் அதால் வந்து யாருக்குமே பாதிப்பு இல்லாதபடி தான் நாங்கள் வீடியோ போடுவோம். அன்றைய கூட ஃப்ராங்க் வீடியோ போட்டுறாங்க. அது வந்து உண்மைக்குமே வந்து முழுமையாக பார்த்துருந்தா யாருக்குமே வந்து கோபங்கள் வந்திருக்காது. அந்த அரைவாசியாக பார்த்தபடியாக தான் அதுவும் அந்த எங்களை அக்கறை கொண்டாக்கள்லாம் அப்படியெல்லாம் பேசுகிறது. ஸோ அதையும் வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் தான்.
கண்டிப்பாக.
ஓகே, இப்போ எங்களுடைய வாகனத்தை நாங்கள் முதல்ல போய் பார்ப்போம் என்ன.
ஓ
ஸோ சுற்றி பார்த்துட்டு அந்த வாகனத்துக்குள்ள ஆனால் யோசிச்சு பாருங்க, நீங்களும் நானும் ரெண்டு பிள்ளைகளும் அந்த வாகனத்தில் போனால் முழு பேரும் எங்களை தான் பார்ப்பினோம்.
சரியா சுற்றி முழுவா போயிடும் இன்றைக்கு இல்லை முழு பேருமோ உண்மைதான்.
அதுதான் அதுலேயும் இந்த ஏரியாக்காரர் ஒப்பா சொல்லவே இல்லை.
ஏண்டா அன்றைக்கு பண்ண வந்த கேட்டுட்டு தான் போனவர்.
என்னண்டு
எங்களை பக்கத்தில் இருக்கிற ஐயா வந்து என்ன மாதிரி எவ்வளோ கடுத்த நீங்களேன்னு.
ம் சரியா அப்போ நீங்கள் சொல்லியிருக்க மாட்டீங்களே.
ம் நான் எனக்கு விலை தெரியும், அங்கே அவரு தான் தெரிய மாட்டேன்.
ஆனால் உண்மைக்குமே வந்து ஒரு பல லட்சங்கள் பெறுமதியான ஒரு வாகனம். ஸோ அந்த வாகனத்தை நாங்கள் எடுப்போம்னு சொல்லி துளியும் நினைக்கல. அதுவும் வந்து யூடியூப் வருமானத்தில் எடுப்போம்னு சொல்லி துளியும் நினைக்கல. என்ன இப்படியான ஒரு காணொலி எடுப்போம்னு சொல்லி மனுதான் வந்து என்ன போஸ்ட் பண்ணி நிதிரா கிடந்து என்ன எழுப்பி கூட்டி கொண்டு வந்து வச்சிருக்கு.
கொஞ்சம் எனக்கு நாங்கள்.
ஸோ இப்படியான ஒரு காணொலி போடுவோம்.
ஏன்னா உண்மைக்குமே தம்பி குடி நிற்கிறான டைமில் தான் பார்த்து பார்த்து வீடியோ எடுக்கலாம்.
மற்றது வந்து எங்களோட சொந்த சொந்த முயற்சியில் உழைச்சி எடுத்த வாகனம். அப்போ அதை கட்டாயம் நாங்கள் போடணும்னு சொல்லி ஆனால் ஆசைப்படுறீங்களே என்ன?
கண்டிப்பாக இந்த வாகனம் வந்து எங்களுக்கு மட்டும் பிரயோசனம் இல்லை. என்ன இது யாருக்கு?
ஓ ஊரில் இருக்கக்கூடிய அதாவது வந்து இலங்கையை பொறுத்த வரைக்கும் சில சில இடங்களுக்கு போய் வர்றதுக்கு நல்ல வசதியாக இருக்கும் என்ன.
எல்லாருக்கும் பிரயோசனம். ஓ
அதெல்லாம் வந்து மக்களும் இதால் வந்து பயனடைஞ்சோன்னு தான் இருக்கிறாங்க.
இதால் வந்து ஆக்சிடென்ட் நடக்காதாம்மா இந்த வாகனங்களால்?
ஓ இப்படியான ஒரு வாகனம் ஆக்சிடென்ட் நடக்கா ஏன்னு சொன்னால் வந்து இடிக்கிறார்கள்லாம் சாவி நம்ம நினைக்கிறேன்.
நடக்காதோ? இடிக்கிறாங்களா?
அதால தான் அதாலாம் கட்டாயம் இப்படி ஒரு வாகனம் எடுத்துவாங்க என்று சொன்னால் நாங்கள் இப்போ ரோட்டால் போய் வரதெல்லாம் சரியான பயம். எதிரிகள் வந்து கூட எல்லா பக்கத்தாலே எதிரி தான்.
ஆனால் பசங்க நாங்கள் விட கூட கண்ணாடி போடுவோம்.
ஓ திரும்புகிற பக்கம் எல்லாம் எதிரி எல்லாம்.
இது வந்து கிட்ட பண்ண பயத்தில் ஓடிடுவீங்க.
அப்போ இந்த வாகனத்தில் நாங்கள் போனால் எப்படியான ஒரு வாகனம் வந்தாலும் எங்களை
ராய மோட்டோட்டில் இருந்து போன வேண்டாம்,
எங்களை வந்து தாக்கணுமென்று நினைக்க மாட்டினோம். நாங்கள் வர்றோம்னு சொன்னாலே வர்றோம்னு சொன்னாலே எப்படியும் ஒரு ஐம்பது அடிக்கு அங்கெல்லாம் தள்ளி நிற்பினோம்.
எங்களை கண்டு பயந்து தான் போயினோம்.
என்ன என்ன சத்தம் இல்லை, இடித்தாலும் சரி ஒரு எலும்பு கூட மிஞ்சி அது மண்ணோட மண்ணாக போடும்.
தள்ளி நிற்பேன். பின்ன இடிச்சாலும் சரியல்ல மிஞ்ச சக்காதான்.
ஓகே, அப்போ என்னன்னா நாங்கள் இதில் ரெண்டு வாகனத்தை பற்றி இவ்வளோ தூரம் பெருமையாக கதைக்கிறோம்னு நினைப்பியல். ஸோ அந்த வாகனத்தை நாங்கள் காட்ட போகிறோம், காட்டுறதை கடமைப்பட்டிருக்கோம். ஓகே, அப்போ நாங்கள் போவோம் வாகனத்தை நோக்கி.
ஓ வாங்க நான் அப்படி கொண்டுறட்டேன்.
உண்மைக்குமே வந்து வீடியோ வந்து ஒரு ஆள் எடுக்கிறதுக்கு இருந்தால் நல்லா இருக்கும். அதாவது வந்து நான் கதைச்சு வாகனங்களை கொண்டு போய் காட்டேக்கு இல்லாமல் வந்து ஒரு ஆள் எடுக்கிறதுக்கு இருந்தால் நல்லா இருக்கும். ஆனால் ஒரு தரம் இல்லாத பட்சத்தில் இப்போ நான் வந்து போனை கொண்டு வரப்போன், நீங்கள் வாகனத்தை காட்டுங்க.
ஆ ஆ நீங்களாம் அந்த ஏறி அந்த இது வந்து ஆம்பளையெல்லாம் ஓடுறது. இப்போ நீங்களாம் அதுக்கேற்ற மாதிரி ஓடி காட்டி இடிக்காமல் இதுக்கு லைசன்ஸ் எடுக்கணுமா பசங்க?
ம் ம் புதுக்கு வந்து ஏடி லைசன்ஸ் எடுக்கணும் போல என்ன.
அப்படியே ஒன்று இருக்குது. அப்போ என்ன எக்ஸாம் சொல்லுவேன்.
சரி சரி, அது பிரச்சனை இல்லை. எங்களை எங்கே போலீஸ்காரங்க மறைக்கிறதோ மறைக்கிறது தானே, அதுதான்.
இந்த உயரத்தில் இருந்தால் மறைக்க போயினேன்.
சரி வாங்க போவோம், அப்படியே வாங்க வாங்க வாகனத்தை போய் பார்ப்போம். பார்த்து அதுன்ற வடிவ அங்கங்கள் எல்லாத்தையும் நீங்களும் வந்து பாருங்க. வாங்க.
வாங்க வாங்க அப்படியே கொண்டு வந்து காட்டுறேன். வெள்ளக்கால இப்படி நடந்து போங்க.
மணமகனே மணமகனே.
எத்தனை நாளா நிற்கிது?
மூன்று நாட்களாக வந்து எங்களுடைய வீட்டு வாசல்லே நிற்கிது. இந்த மழை வெயில் எல்லாத்துக்குமே வந்து நிற்கிது.
வந்து வாங்க போறீங்க வானத்தை
ஆ வானத்தை பார்த்துட்டு
பார்த்துட்டீங்களே, எப்படி இருக்குது செந்தூரன் வாகனம் உங்கட?
நல்லா கிடக்கும். நான் கேட்டது கொஞ்சம்
ஆ ஓ வேறு லெவலா
வாகனமா வாகனம் வேறு லெவல்.
ஈஜான கிழங்கு ஈஜான
ஈச்சா எங்களோட வாகனம் பார்த்துனீங்க? வெளியில் எடுத்து விட்டுருக்க வாகனம்.
பாரு, இவ்வளோ பெரிய வாரம் நிற்கிறது போட்டா
எங்க நிக்கிறா?
வெளியில் ஒரு வாகனம் நிற்கிது, பார்க்கலையோ நீ?
ஒரு ரொலி தான் நிக்குது.
லொரியோ வெயிச்சான் வெளியில் நிற்கிற வாகனம் உண்மைக்கு நீ பார்க்கலையோ?
கொஞ்சம் பேர் கூடி தெரியாது.
அது ரோட்டு போகிற வீடே இல்லை.
நீ பார்க்கலையா? அப்புறம் கூட பார் எடுத்து நாங்கள் பார் வந்து.
ஓடி பார்க்கணும்னா பார்க்கலாம்.
ஓ
லைசன்ஸ் வீட்டை
இல்லை,
இல்லையா
வீட்டை வேலைக்கு வந்து நிற்கிறா. ஆனால் வீட்டை நாங்கள் எடுத்த வாகனம் தெரியாம என்ன.
தெரியாம
ஓகே, வாங்க வாங்க அப்படியே வாங்க. வாகனத்தை நாங்கள் முதல்ல வந்து பார்ப்போம். ஸோ இதுதான் வந்து நாங்கள் எடுத்த வாகனம்னு சொல்லுவோம், நம்பாதேங்கோ.
யார டூ மச் தெரியும்.
இது இல்லை, இது வந்து எங்களுடைய செந்தூரன் பஸ்ஸாவுடைய வாகனம்.
செந்துரு இந்த வாயனா. ம்
உடையிறக்கு வேறு இடம் இல்லைங்க, எல்லா பக்கமும் உடைஞ்சிருக்கு.
இதுதான் இன்றைய சீட்டில் வெடிப்பை பாருங்க.
அதுதான் ரைட். அப்படியே இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் என்னுடைய வாகனம்.
ம்
இது இப்போ எடுக்கையில் இது ஏற்கனவே என்னிட்ட நிற்கிற வாகனம். அப்போ இதையும் நீங்கள் பார்த்து ஏமாற்றம் அடைந்திருப்பீங்கள். ஓகே, அப்போ நாங்கள் எடுத்த வாகனத்தை காட்டுவோம். காட்டுவோம் மேடம்.
வந்து சொல்லல.
வண்டத்துறை நீங்கள் போஸ்ட்டாக காட்டுறீங்களோ இல்லையா?
இல்லை இல்லை காட்டல அவ்வளோ தெரியுது.
கிட்ட வாங்க கொஞ்சம், வாங்க வாங்க. இதோ பாருங்க நிற்கிது எங்களுடைய வாகனம்.
பார்த்தீங்களா உயரத்தை?
ஓகே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எடுத்த வாகனம்.
வாகனம்
அப்போ இதை வந்து நாங்கள் எடுத்தேன்னு சொல்ல யாருமே வந்து நம்பல.
நம்பல.
ஸோ வாங்க அப்படியே பின்ன சுற்றி கொண்டு வாங்கணும். இந்த வாகனத்தை பற்றி நாங்கள் சொல்லவே தேவையில்லை. ஸோ இந்த வாகனம் என்ன தேவைக்கு பயன்படுறேன்னு சொல்லி உங்களுக்கே தெரியும்.
இந்த தலையை பார்த்தா தெரியாது. இந்த இந்த பெரிய
இதுதான் நானும் சொன்னது. இங்கே ஆரம்பத்துக்குள்ள விழுந்தா ஒரு
நதுக்கு தான் ரோடு தான் பக்க என்ன பெரிய வாகனம்
சக்கை தானே, சக்கையாக தான் இருக்கும். அதுதான் இந்த வாகனம் வந்து உண்மைக்குமே வந்து ரோட்டு போடுறதுக்கு தான் பயன்படுறது.
ரோட்டுக்கு தான்.
அப்போ இந்த வாகனம் வந்து உண்மைக்குமே வந்து என்ன சொல்கிறது, நிறைய பேர்கிட்ட வந்து நிற்கிது. நிறைய பேருன்ற ஸோ ஒரு சில பேர்கிட்ட தான் இந்த வாகனங்கள் நிற்கிறது. அப்போ இந்த வாகனத்தை வந்து என்னென்னு சொல்கிற, டெண்டுக்கு தான் எடுக்கிறவைகள் கூட, என்ன அதாவது வந்து வாடகைக்கு, அதெல்லாம் எனக்கு தெரியல, வாடகைக்கு தான் எடுக்கிறவேல்.
ம் ரெண்டு கண்ட ஒரு நாளைக்கு எவ்வளோ வரும்?
அப்படியான ஒரு வாகனத்தை நாங்களே நடத்துனாங்கன்னு சொன்னால் இங்கே ஏ
ஆனால் மாமனார் பேசினாங்க, இந்த வாகனம் எடுத்த நேரம் நீங்கள் மற்றதை எடுத்துருக்கலாம்.
ஜேசிபி எடுத்துருக்கலாம்டே என்ன
ஜேசிபி இருந்த ஒரு நாளைக்கு ஒரு மணித்தேரத்துக்கு ஆறாயிரம் ரூபா ஏழாயிரம்.
ஏழாயிரமாம் என்ன. விடியதான் வந்து மானனா உண்மைக்குமே வந்து பேசினவர். இந்த வாகனம் எடுக்கிற எடுத்ததுக்கு பார்க்க நீங்கள் ஜேசிபி ஒன்று எடுத்திருந்தா அது வந்து நிறைய ஓட்டங்கள் வந்திருக்கும், நிறைய உழைப்புகள் எல்லாம் கண்டிருப்பீங்கன்னு சொல்லியிருந்தார். நாங்களும் வந்து இணைச்சி நாங்கள்லாம் எடுத்த அப்புறம் தான் நினைச்சு நாங்கள் ஸோ இது வந்து அவசரப்பட்டு எடுத்துட்டோம் போல இருக்குன்னு சொல்லி. ஆனால் இதுவும் வந்து ஒரு குறைஞ்ச விலையில் வந்தபடியாக தான் எடுத்த நாங்கள், இல்லாட்டி எடுத்திருக்க மாட்டோம் வேணும்.
சரியான குறைஞ்ச இல்லை. பின் இந்தியா அப்பு
ஸோ இப்போ வந்து இந்த வாகனத்தை எடுத்துட்டோம். ஆனால் இன்னமும் இது எனக்கு வந்து ஓட தெரியாது.
ஏன் அப்படி சொல்லக்கூடாது?
அம்மா கடவுளே, லைட் எல்லாம் கிடக்கு.
லைட்டு கிடக்கு.
ஓ லைட் இது எந்த பக்கத்தாலே மாதிரி நான் நினைக்கிறேன், இது எந்த வழியாலே மாதிரி போகலாம் போல இருக்கு, முடியாது போல இருக்கு.
ஆனால் பெயிண்ட் எல்லாம் உறிஞ்சிட்டு போகிறோம். பேசிக்காயம் கட்டி கிடக்கு, கரு இடம் இல்லை.
அப்படி இல்லை, அது நான் ஒருக்கு வச்சிருந்தேன் இந்த லைட்டு லைட்டு.
இது பார்க்கவே பெரிய எதுவுமே கிடக்கு உண்மை.
ஆ எனக்கு இதில் ஒரு சின்ன ஒரு சந்தேகம் உண்டு,
ஸோ லைட் என்ன செஞ்சேன்?
நம்ம பிளேட் இல்லையோ?
இதுகளுக்கு நம்ம பிளேட் தேவையில்லை.
சரி இருக்கும், எனக்கு அதோட இருக்கும்.
சரி, ஒரு இடத்துல எங்க நம்ம பிளேட்
ஸோ இந்த வாகனத்தை வந்து இங்கே பாருங்க, இதுக்கெல்லாம் புகை காக்குறது.
போவாக்கு ஸ்டார்ட் பண்ணி காட்டும்.
நான் இதுதான் இது போல இருக்கு, சைலன்சர் போல இருக்கு.
இன்ஜின் சைலன்சர். ஆ
அப்போ நான் இப்போ இதை வந்து ஏறி ஓடி காட்டுட்டானோ?
எந்த பக்கத்தில் இருக்கிறீங்க?
எதால் ஏறுன்னு தெரியல. ஆனால் எதால் எதால் ரைட் இந்தா இப்போ வந்து நான் ஏறி உங்களை ஓடி காட்டப்போம் சரியோ?
இங்கே இருக்கு, வாங்க வந்து மண்டே கறி வந்ததே இல்லை. இங்கே இருக்கு முன்னே கால் போய் வச்சு கிடக்கு. சரி அப்போ எந்த பக்கமா இல்லை, சில்லுன்னு பயப்பட தேவையில்ல. உருளை
ஓ மனு அம்மா கடவுளை எங்கேயோ மேலே ஏறி நின்று கிடக்கு.
அதை சொன்னேன் நான். எங்களை வீட்டுக்கு எதுவும் கொண்டு போனாங்க.
நான் இது இரும்பு தானே, நான் நினைக்கிறேன் இது உட்காதோர்.
இது தெரியல. அதனால மழையை நிற்கும்
ரைட், ஆனால் நல்லா தான் இருக்கு தெரியுமா ஓடிக்கொண்டு போக. ஆ
கொண்டு தெரியாது. ஆனா ஒன்று மோடை
ஒன்று திரும்ப
ஓடுங்க கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். ஆனா இங்க பாருங்க மக்கள் என்ன வேறு பேக்காட்டு போடுறது நில்லு முடியாது ரோடு. ஆனா இன்னும் களைப்பு களைக்கும்னு நினைக்கிறீங்களோ?
ஏ
களைக்காதோ?
கலைக்கா இது வந்து அந்த உருண்டு கொண்டு போக திருப்புறக்கெல்லாம் சும்மா அம்மாள் எல்லாத்தையும் பார்க்கவே பயமா இருக்கு. இது எங்கே முன்னுக்கு அங்கே நிப்பாட்டு நட்டி தான் பார்க்கணும் போல இருக்கு, அளந்து தான் நிப்பாட்டணும்.
ஆக்கள் அம்புட்டா சரிதான். அவங்களுக்கு அவங்கள பிள்ளை இல்லை.
ஆனால் இது நான் நினைக்கிறேன் எத்தனையோ வருஷத்து வாகனம் போல இருக்குண்ணே.
ம் இது உயரம்னா எங்களோட வீட்டுக்கு இது போகுமா?
அப்பா
கடல் மண்ணுக்கும் போவா.
எல்லாமே இருக்கானே, இல்லை எல்லாம் எல்லாமே இருக்கு. செட்டுன்னு போட்டு செட்டும் போட்டுட்டு.
காட்டும் போடுறது போன் கிடக்குங்கோ கைக்கு போன் போன் கிடக்கு.
ஓ நீங்கள் எங்கே எங்கடா கோன்?
இந்த உருண்டை கட்டிக்க.
இது கோன் இல்லை, நான் இதுதான் அப்படி திருப்புறது போல பிடிச்சி. ஏன்னா
ஆ
நீங்கள் வாங்கணும் ரீ.
நானல்ல சொல்லு.
ஓ
எப்படி இருக்கு எடுத்த வேண்டாம் நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு?
வேற லெவல்ல இருக்கா? இப்போ கண்ட்ராக்ட் எடுக்கலாம். அப்போ
ஓ அதுக்கு தான் எடுத்து நாங்கள்,
சொல்லுங்க சொல்லலாம்.
ஆ மணித்தியாலத்துக்கு கேட்டு எடுக்கலாம் போல.
அதுக்கு தான் எடுத்து நாங்கள். ஓ இப்போ நீங்கள் அந்த நுவரெலியா கண்டி அங்கே போகிறண்டாலும் பெறுவோம், அங்கேயும் போவோம்.
அப்புறம் அங்கேயும் போகிறது ஏசி எல்லாம் இருக்கும்.
ஏசி துறந்த வழி ஏசி தான். ஏசி எல்லாம் ஃபிட் பண்ணுறதுக்கு அங்கே அலுவல் நடக்குது.
நல்ல புது வாகனமா கிடக்கா.
எல்லாம் என்ன செய்யற யூடியூப் வருமானத்தில் எடுத்தது.
ஓ, யூடியூப் வருமானம்
இப்போ நீங்கள் எங்கே கண்டி போகிறேன்னு சொன்னால் அப்படி ஒரு மூன்று மாதத்துக்கு முதல் வலிக்கணும்
மூணு மாதம் முதல் வெளிக்கிட்டா தான் போய் சேருவோம்.
போய் சேருவியர். ஆனால் உண்மைக்குமே வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம், உழைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எடுத்த வாகனம். ஸோ மக்களை யாரும் பார்க்குற நீங்கள் பொறாமப்படாதீங்க.
விழுங்க.
நாங்களும் வாழ்க்கையில் முன்னுக்கு வரத்தானே வேணும். அதுக்காக தான் இப்படியான ஒரு தொழிலில் இறங்கினது. ஸோ இந்த வாகனத்தை நாங்கள் இனி எவ்வளோ தேவைக்கு பயன்படுத்துவோம்? கத்தி தீட்டுறதுக்கு பயன்படுத்தலாம்,
உங்களை குதிச்சாவே சரியாக்க இருந்து குதிச்சாவே சரி.
ஆனால் என்னண்டு ஓ ஏதோ மலையில ஏறி நிற்கிற மாதிரி கிடக்கு. எல்லாட்ட விடும் தெரியுது இதுல ரெண்டு வாக்க. இதுல
போனாலும் நல்லா இடம் பார்த்து கொண்டு போய்.
மேலே மாறலாம் போலே காணும்.
ஓ
இப்போ நான் இப்போ இதுக்குள்ள இருக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் வந்து இப்படி சைட்டில் இருக்கலாம்.
ஓ சைடு வந்து
இதில் இஞ்சாலே இந்த மாதிரி இருக்கும். தம்பியை கொண்டு எங்கே இருக்கிறேன்னு தெரியும் கிடக்கு.
தம்பி
ஆனால் உண்மைக்குமே வந்து ஒரு பிரயோசனமான ஒரு வாகனம் தான் எடுத்திருக்கோம். என்ன
அதுதான்
சும்மா அந்த ஆடம்பரமாக அந்த வாகனங்கள் இந்த வாகனங்கள் எடுக்கணும்னு சொல்லி எங்களுக்கு ஆசை இல்லை. அதாவது வந்து நாங்கள் தொழிலில் வந்து கவனம் செலுத்தணுன்றதுக்காக தான் இந்த வாகனத்தை எடுத்த நாங்கள். என்
உங்களுக்கு பிடிச்சிருக்கா வாகனம்?
ஆனா உண்மையில நல்ல ஒரு வாகனம் தான்.
நீங்கள் ஆமாம் உண்மையாக யோசிச்சு பாருங்க, எந்த வாக எந்த வாகனத்தில் போனாலும் ஆக்சிடென்ட் கூட நடக்குது.
நல்லா இருக்கு.
இந்த வாகனத்தில் போனால் இடிக்கிறாள் தான் சரி
ஆக்சிடென்டே வராது. அப்படி வந்தாலும் இடிக்கிற ஆள்கிட்ட பாடு சரி.
சரி.
அதுதான்
ஆனால் என்ன ரங்கட்டாப்ப நீங்கள் ஏறி வாங்கணும்.
அது
என்ன முதல் முதல் எடுத்த வாகனம் வாங்கோ.
நான் வேற நீங்க வா. சரி வேண்டாம்.
ஏறி பார்த்து ஒரு ஓட்டம்.
ஓ
ஓ ஓ
வாங்க வாங்க வாங்க.
சரி நம்புறல இருக்கு இந்த அப்போ இறங்கி வாங்க, குதிங்க பாப்போம்.
அம்மாளே கால்கை முறிஞ்சு ஓடும்.
பட்டி எங்க வந்து
பட்டி வந்து எல்லாம் கழட்டி வச்சுருக்கோம். வெளியில் நிற்கிற வாகனம் தானே, அப்போ பட்டியை கொண்டே கழட்டி உள்ளுக்கு வச்சுருக்கோம். ஏன்னா பட்டி இருந்தால் தான் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் வாகனம் எடுத்துகிட்டு வந்துட்டோம், என்னென்னு ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லி தெரியாது.
ஐயா
அது முதல் பழகணும். ஸோ ஒரு டிரைவரையும் தான் நாங்கள் பிடிப்போம் எப்படியும்.
போட்டது கொடுக்கலாம்.
ஓ ஆனால் இதை வந்து நாங்கள் ஃபுல்லாக இருக்கா பெயிண்ட் அடிக்கணும் போல.
இதுக்கே பெயிண்ட் அடிப்பேன்.
ஓகே, இப்போ நான் எடுத்துகிட்டு வந்த வாகனமாக இருந்தாலும் அனுபவம் இருக்காக நல்ல என்ன
என்ன சும்மா அப்போ என்ன பின்னா பெருசு வாசம் தெரியுமா?
இல்லை உங்களை நீங்கள் ஏறக்க படிப்பா இல்லை ஏறணுமா அங்கே கீழே
வலக்கால வச்சில்ல ஒரு மறந்து போட்டேன் தெரியுமா?
முதல் முதல் ஏறக்கல ஏறுங்க
சின்ன இப்போ இதுவெல்லாம் பிடிக்கலாமே, எல்லாம் அந்த ஆட்டமாடுது. சில்லில் கால் வச்சா பிரச்சனை இல்லையே.
ஏறுங்க. நானும் சில்லி தான் நான் கால் வச்சேன். ஆ நெளிஞ்சு போடும் சில்
என்று அப் எங்கே இருக்கு? ஆ இதானே அப்புறம் என்ன இது உருளாது வசந்த் வாழ்க்கையில் தெரியுமா?
ஃபுல்லாக அதான்
ஆனால் ரோட்டுகளை போ ஓடிக்கொண்டு போக முழு வீட்டில் நடக்கிற புதுநம் எல்லாம் பார்க்கலாம்.
அதுதானே
அம்மா
நானும் கோழி கூட்டு கரைச்சி விட்டு வாங்கிக்கிறேன்.
ஜப்பு வா வா நல்ல ச ஆமாம் இது எட்டாது எனக்கு கால். இது கொஞ்சம் நீளமானாக்கலான்னு ஓடணும். இந்தா மதியம் மதியம் ஸோ நல்லா இருக்குல்ல? எப்படி அதே மாதிரி இதுக்குள்ள இது இருக்கு பார்த்தேன் தண்ணி என்ன கஞ்சல் வெள்ளம் கிடக்கு.
என்னது
இங்கே நினைக்கிறேன் அந்த வாகனங்கள் குப்பைகளால் வந்திருக்கு.
அதுதான்
ஒருக்கா நாங்கள் சேவிஸ் போட்டால் கொடுக்கலாம். ஒருக்கா சேவிஸ்
எங்களோட வீட்டுக்கு இந்த வாகனம் வந்து நிற்க
வடிவா தான் இருக்கு, என்ன கொண்டு விட்டுருக்க.
ஓய் இது இதை எங்கட வீட்டுக்கு கொண்டு ஏற்றினமாண்டா, முன்பக்கமெல்லாம் உடைஞ்சு கொண்டு போட. சரி ஆ ஆனால் நல்ல நல்லா இருக்குது. அது என்ன மீட்டர் எல்லாம் கிடக்கு,
ஸ்பீடெல்லாம்
சீட்டெல்லாம். ஆனால் இது ஒரு ஆக்கள் திறமையான ஆக்களாக இருக்கணுமே. நான் தான் வேண்டும் நல்ல முதான ஆக்களாக இருக்கணும் தெரியுமா? ஆனால் பார்த்தா சீட் கவர் அடிக்கணும் நீங்கள் கொடுத்து.
சீக்கிரம் அடிக்கணும்.
ஓ என்ன உள்ளுக்கு போகுது, உள்ளுக்கு போகுது சீட் கவர்.
சீட் குசன் சீட்டு தான் அடிக்கணும் போல.
என்னண்டா குசன் சீட்லேயே அந்த பட்டின் வச்சு அடிக்கணும்.
குசன் சீட் தான் அடிக்கணும்.
பார்த்தா வட்டின் வச்சு அடித்தா தான் சட்டப்படி.
பட்டன் வச்சு தான் அடிக்கணும்.
சோ நான் போடுறேன்டா முன்னுக்கு வந்து இப்படி தானே போவேன். ஆனால் இப்படி தானே ஓடுறேன் முறைக்கு, இப்படி கிடந்தோண்டு ஓடுறேன் இல்லை சும்மா அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க.
ஓ, அது வந்து சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணி தந்தலாம்.
ஆமாம் என்ன மணியாக இருக்குமாண்ணா தெரியுமா? வீட்டில் எல்லாட்ட வீட்டில் வேணும் என்ன புதுசாக நடக்கிற எல்லாம் நான் பார்த்து கொண்டு போயிடலாம்.
கவனம் பெரட்ட இருக்கு.
ஓ வாங்க என்ன புது இங்கே இதுக்கெல்லாம் பெட்ரோல் ஊற்றுறது, தண்ணி இல்லையா இப்போ இந்த வாகனம் ஓடுறது?
தண்ணி ஆகும் அது. இல்லை, தண்ணியை மூத்துறதாகும்.
ஆ இன்னும் கோதாரிக்கேன் இருக்கேன் பெரிய பேமாய் கிடக்கு தெரியுமா டப்பு. ஆனால் பழைய காலத்து வாகனம் தெரியுமா? அதான் மலிவா தந்துருக்காங்க. இஞ்சி
ம், உக்குறதுக்கு ஒரு இடம் இல்லைண்ணா.
உக்குறக்கூடம் இல்லை.
ஆனால் உக்கினாலும் வாகனம் வாகனம் அந்த கொஞ்சம்
இது அவ்வளோ மார்க்கெட் இல்லை இன்னும். அதான் மாநில நான் வீட்டை கொடுத்த எடுப்பையா. ஜே இது என்ன கோட்டியாக கிடக்கு?
இதுக்குள்ள தண்ணி விடுறது என்ன தெரியும். இல்லாட்டி இதுக்குள்ளெல்லாம் போக வேற இல்லை.
உக்கா போக வந்தால் ஒரு ராஜா தானே இல்லை.
தண்ணி விடுறது இல்லை, இப்போ தெரியும்.
ஆனால் முன்னுக்கெல்லாம் மாக்களை லைனில் இருத்தி போட்டு கொண்டு போகலாம்.
ஓ, விழா விழா ஏறி மிதிச்சு கொண்டு போவோம்.
ஏ இது மேலே இருக்கிறவங்களுக்கு ஆடுவோம் அப்படி இப்படி.
இல்லை, விழுந்தா சரைக்கு
இது என்ன அந்த ரோட்டை போட்டுட்டு கல் எல்லாத்தையும் சமன்படுத்துமா
கல் எல்லாத்தையும் போட்டுட்டு ஓ சமாந்தரப்படுத்தி கொண்டு போவோம்.
உலக்கி கொண்டு ஓடுறான் இருந்து.
அமர்த்தி
ஆனால் இது இந்த ஓடுற ஆளுக்கு நல்லா இருக்கும் உண்மைக்குமே. இந்த வாகனத்தை பற்றி நல்லா இருக்கும் உண்மைக்கு இருந்தோட சூப்பராக இருக்கும் தெரியுமா?
நல்ல உயரமாக இருக்கு. என்ன
ஆனால் அந்த ஆளுக்கு வந்து ஒன்றும் தெரியாதான் ஓடைக்கு ஓடைக்கு ஒன்றும் தெரியாது.
வேலையை பழகணும். சும்மா வாகனம் போகிற மாதிரி தான் போவோம்.
வாகனம் சும்மா போகிற மாதிரி தான் இருக்கும். என்னென்ன நொறுங்குதுன்னு அவ்வளோ வெயிட் இல்லைன்னு அப்பா சுஸ் இதை கொண்டு வந்து என்னத்தில் இறக்கினாங்க?
ம், ஏ இதை வந்து இதில் ஏதோ ஒன்று இறக்கினாங்க.
பெரிய அந்த வாகனங்கள் ஃபுல்லாக சேர்த்து கொண்டு போவோம், அதெல்லாம் கொண்டு வந்து இறக்கினாங்க.
ஆனால் இந்த வாகனத்தையும் ஒரு வாகனம் தாங்குது தானே. அப்போ அது ஒரு பெரிய ஒரு வாகனமாக இருக்குது.
அது ஆக அது அந்த இரும்பு வலித்துற போலடாக்கு இங்கே இருங்க சுஸ்.
ம், சொல்லட்டுங்க சொல்லட்டுங்க. பஸ் ஓடுற ஞாபகம் வருதுண்ணா.
ஆனால் நீங்கள் வேலைக்கு லைசன்ஸ் பதிஞ்சிங்கன்னா நல்லா
நல்ல நீங்களும் இதுக்கு பயந்துங்களா? நல்ல மேடம்.
துடைக்கிறதுக்கு தான் நான் இதுக்கு வேற ஒன்றும்.
இல்லை, நான் இல்லா நேரம் நீங்கள் கொண்டு போவீங்கல்ல ஓட்டம்.
ஓய்
ரெண்டு பேர் டிரைவராக இருக்கிற நல்ல தானே.
ஆண்ட உண்மைதானோ? அதுக்குள்ளெல்லாம் போவா வேற புக்கு புக்கு புக்கான்ட்டு டுஷ்.
ஆனால் ஒன்று நீங்கள் உணர்ந்தீங்களோ, இந்த வாகனம் நாங்கள் எடுத்த நேரம் எங்களோட மோட்டை வச்சு பார்க்குறக்கு ஒரு ஆள் வாராரா?
ஓ ஓ மாமேண்ணா எவ்வளோ அதிர்ஷ்டமாண்டு பாருங்க என்ன.
அதிர்ஷ்டம்
பின்ன இந்த வாகனம் உங்களுக்கு காணும் தானே அவசியம் ஃபேமிலி வாகனம். இதில் போனால் ஆபத்து இல்லை எங்களுக்கு. இனி வாராக்களை தான் இடிச்சு கொண்டு போகலாமே தவிர எங்களுக்கு ஆபத்து இல்லை.
அதானே. அப்போ நீங்கள் அவசரத்துக்கு லைசன்ஸ்
ஏன் சும்மா நேசரிக்கெல்லாம் கொண்டு விடுவீங்க?
என்னதுல இதுலயே இல்லை நேற்று டீச்சரெல்லாம் முள்ளு கோடிட்டு நான் இந்த வேகத்தில் போனேன், இதில் போனேன்டா.
இதில் தான்
இந்த பாருங்க. ஆனால் எங்கட இந்த இன்றைக்கு இந்த வாகனம் எடுத்த என்ன பலன் உண்மைக்குமே எங்களோட மோட்டர் சைக்கிள் போகாமல் இருந்தால் இன்றைக்கு ஒரு அண்ணாக்கள் வந்து பார்க்குறேன்னு சொல்லிக்கணும். என்ன விஷயம் பார்த்தா அதே கொடுத்த மாட்டேன், நீ நாங்கள் வேறு மோட்டர் சைக்கிள் எடுக்க தேவையில்லை.
இது வாகனம் இருக்குது.
இது வாகனம் இருக்குது தானே காணும், நல்ல வாகனம். தம்பி குட்டிக்குமே இந்த வாகனம் வேண்டாம் பிடிக்கும், நல்ல காத்தோட்டம்.
எந்த பெரிய உயரத்தை
விட்டு போட்டே போனவங்கள என்ன பிள்ளைல நிற்கிது?
தண்ணி இல்லையா?
உங்களுக்கு மோட்டங்களுக்கு யாரும் அடிச்சா எங்களுக்கு அடிங்கோ.
என்ன பிள்ளைக்கு அடிக்கவே மாட்டாங்க.
தண்ணி இல்லை, தண்ணி இல்லையா?
டே ரோட்டு போடுறாக்கள் அடிப்பாங்கடா.
அவங்களே என்ன அடிக்க போறாங்க? அவங்க கொண்டுறாங்களா அரசாங்கம்?
அரசாங்கத்துக்கு இல்லை இப்போ வாகனங்கள் எங்கள்கிட்ட தான் இருக்கு இப்போ வாகனங்கள்.
இப்போ உங்கள்கிட்ட தான் கிடக்கு.
இந்த ஆனு இப்படி ஓடிக்கொண்டு போனான் வளைய வளையோட வளைய வளைய
அங்கால பிள்ளைகள் ரெண்டும் கத்தி கொண்டு இருக்கிறுங்க.
அதுதான்
ம்
நல்ல பாட்டும் போட்டு போ போட்டேன்னு என்ன பாட்டு போடலாம்?
செந்துரன் கருத்து என்னன்னு பார்த்தீங்களா, ஏன் இந்த வாகனத்தை நீங்க எடுத்த நீங்கள் இதால வந்து உங்களுக்கு பிரயோசனம் இல்லையேன்னு சொல்றான்.
நான் அப்படி சொல்லு,
அப்போ என்ன எப்படி சொல்றீர்கள்? ஏன் அநியாயமா இவ்வளோ காசை கொடுத்து எடுத்தனீங்கன்னு சொன்னீங்கள் இல்லை? என்னத்துக்கு எடுத்து நாங்கள்? கத்தி திட்டுறதுக்கு எடுத்து நாங்கள்.
நீங்க சின்ன ஆட்சிய வாகனத்தை போடுறீங்க.
விளங்கையில
இதை நீங்கள் எடுக்கிறீங்களே.
இங்கே இந்த படி என் நம்புது இல்லை கடைசி வரைக்கும்.
உனக்கு வீடியோ போடுறேன் பேர் இன்றைக்கு.
காரை மோட்டர் சைக்கிள் எடுத்த நம்புறேன், இது ஓடவும் தெரியா அந்த அளவுக்கு.
அவனை கொஞ்சம் நிப்பாட சொல்லு, அவனை கொஞ்சம் நிப்பாட சொல்லு, நான் சொல்றேன் படியா.
அவன் கடும் வேலைக்காரனா கிடக்கு.
இப்படி ஒரு இப்படி வாகனத்தை நீங்கள் ஓடிக்கொண்டு போறீங்களா? நான் பக்கத்துல இருந்து கொண்டு நல்ல பாட்டும் போகுது. அவன் என்ன பாட்டு?
நான் இந்த வாகனத்தை ஒழுங்கா சைக்கிளை உருட்டக்கிறேன்.
ஓ என்ன பாட்டு போகுது? நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா காத்திருந்து வாரு ராஜா.
நேரம் வரும் போது
நான் அஞ்சு அஞ்சு வாழ்ந்தது போதும் ராஜா.
அஞ்சு அஞ்சு வாழ்வது போதுண்டாயா, அஞ்சு அஞ்சு வாழ்வது போதுண்டாயா, இந்த ஆட்டு வெள்ளம் போது.
வாழ்ந்த அங்கால ஆடு ராஜா. ஆ
சந்திரன் சந்திரன் நெஞ்சம் முண்டு நேர்மை ஈச்சானு காது கேட்காதா?
ஈச்சான காது காது ஈச்சான சொல்லி விட்டு பேச நான் போக சொல்லி விட்டேன்.
அவன் நேர்மையான வேலைக்காரனுங்க,
வேலை கிண்டிடுவாங்க பிடிக்காம.
ஆ சரி மக்களே, என்னென்னு சொன்னால் நீங்களே பார்த்துருப்பீங்க. உண்மைக்கும் வந்து ஒரு பயங்கர பல லட்சங்கள் பெறுமதியான ஒரு வாகனம் தான் இப்போ நாங்கள் உங்களுக்கு காட்டினது. அப்போ அனு வல்லுன சொன்ன மாதிரிக்கு உண்மைக்குமே வந்து இது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பயனுள்ளதான ஒரு வாகனம் தான்.
பயனுள்ள.
நீங்களே பார்த்துருப்பீங்கள். ரோட் போடுறோன்னு சொன்னால் கட்டாயம் இந்த வாகனம் தேவை. என்ன இந்த வாகனம் இல்லாமல் ரோட் போடல.
பின்ன ரோட் போடலாம், அது
அப்படி ரோட் போட்டால் அது ரோட்டாக இருக்காது.
ரோட் போட்டால் அது ரோட்டாக இருக்காது, அது வேறையா இருக்கும்.
அப்போ நாங்கள் ஆரம்பத்தில் சொல்லியிருந்த நாங்களான டீச்சானு கல்லால் இருக்க போங்க
அது இருக்க நிப்பாட்ட முடிகிற கட்டமாடா.
நிப்பாட சொல்றா.
அவன் கடும் வேலைக்காரனாக வர மாட்டேன்டி போட்டு
வாங்குற காசுக்கு மேலே அதை வேலை செய்யும். ஓகே மக்களே, அப்போ நாங்கள் ஆரம்பத்தில் சொன்னதில் வந்து ஒரே ஒரு புல மட்டும் இருக்குது என்ன.
ஒரே ஒரு பிள்ளை.
ஓ ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ப்ராங்க் மாதிரியான ஒரு காணொளி தான்.
ம் அதே போல சந்திரன் நிற்கிறேன் கடைசி கட்டம் எப்படி முடிக்கணும்னு பார்க்குறாங்க.
ஸோ இது வந்து ஒரு ப்ராங்க் மாதிரியான ஒரு காணொளி தான். உண்மைக்கு வந்து நாங்கள் அனுபவம் மாதிரி என்ன மாதிரி ப்ராங்க் செய்து கொண்டு வந்த நாங்கள் இப்போ வந்து பார்க்குற உங்களுக்கான ஒரு ப்ராங்க் என்ன. ஸோ நீங்களும் வந்து ஆவலோட பார்த்து கொண்டு வந்திருப்பீங்க.
சும்மா ஃபேம்பல் ஜோக்.
உண்மைக்குமே இது வசந்தாக்கள் எடுத்திருப்பினமோ, உண்மைக்குமே வந்து நல்ல விஷயம், நல்ல ஒரு செயல்பாட்டில் இறங்கியிருக்கணும். அப்போ இவைக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும் மட்டும் கடைசி வரைக்கும் வீடியோவில் பார்த்து கொண்டு வந்திருப்பீங்க. ஆனால் இது இந்த முடிவில் வந்து ஒரு உண்மையை நாங்கள் சொல்ல போகிறோம். இந்த வாகனம் சிம்பிளாக சொல்லிட்டீங்க.
இது எங்கட வாகனம் இல்லை, பின்னே இல்லை
ஸோ இது வந்து எங்களுடைய வாகனம் இல்லை, எங்களுடைய பொறுப்பில் விட்டுட்டு போன வாகனம்.
வாகனம். அதாவது வந்து
அதாவது வந்து எங்களோட ஊரில் வந்து இப்போ ஒழுங்கேக்க, ஸோ எங்களோட ஒழுங்கேக்க முதல் முதலாக ரோட் போட போயினோம்.
இந்த ஒழுங்கைக்குள்ள
ஸோ எத்தனையோ வருடங்களுக்கு பிறகு இப்போ அணுவாக்கள் பிறந்து வளர்ந்த காலத்துலேருந்து இந்த ஒழுங்கேக்க வந்து ரோட்டுன்னு சொல்லி அந்த தடமே இல்லை.
ரோடு இல்லை. ம்
இப்போ தான் முதல் முதலாக ரோட் வந்து போட போயினோமா. உண்மைக்கும் வந்து அது எங்களுக்கு பெரிய அளவான ஒரு சந்தோஷம். ஏன்னு சொன்னால் மழை என்று சொன்னால் வெள்ளம் நிற்காட்டியும் அந்த மண் ரோட் தானே அப்படியே வந்து சிதம்பிடும், வாகனங்கள் கொண்டு போக எல்லாம் புதைக்கும்.
ஓ சிதம்பிடும்
அப்படி சில நிறைய கஷ்டங்கள் எல்லாம் இந்த மழை காலத்தில் இந்த ரோட்டில் நாங்கள் அனுபவிக்கிறாங்க.
உண்மை
ஆனால் அதுக்கெல்லாம் தீர்வு வந்து கிடைச்சிது. ஸோ அதாவது வந்து இன்னும் சில சில நாட்களில் வந்து எங்களுடைய ஊரில் வந்து ரோட் போட போயினோம்.
ரோட் போட போயினா. அப்போ அதுக்காக வந்து இந்த வாகனம், இது வந்து அரசாங்கத்தின் வாகனம் என்ன, இந்த வாகனத்தை வந்து இதில் விட்டுட்டு போனவினம் தாங்கள் வந்து வேலை செய்யும் போது இதை வந்து எடுக்கிறோம்ண்டு நான் என்னை வந்து இந்த வாகனத்தை நாங்கள் என்ன எடுக்க போகிறோம், இந்த வாகனத்தை உள்ளுக்கேயும் எடுக்கல, அது இதுக்கு இப்போ எங்கே போடுறது வச்சுட்டு.
அரசாங்கத்தின் வாகனம். ஓ ஸோ பேட்டரி எல்லாத்தையும் கலாட்டி உள்ளுக்க வச்சுட்டு போனவையல்.
ம்
ஸோ இருக்கட்டும் தம்பி, ஸோ வாகனத்தை எடுத்துக்கொண்டு போக மாட்டேன்னா வேறு பேட்டரியை கலாட்டி கொண்டு போயிருவீங்கன்னு சொல்லி போட்டு தந்தவையல்.
பற்றி அது சரி உண்மைதானோ.
அப்போ நாங்களும் வந்து ஸோ ஸோ கனநாளாக பார்த்தோம், அப்படியே வாகனம் நிற்கிது. அப்போ இதை வச்சு ஒரு வீடியோ எடுப்போம். ஸோ நீங்களும் வந்து
நிறைய பேரில் கேட்டது எங்களை யார் அண்ணாக்கள் அவியல் அவியல் வந்து நிற்க என்ன இந்த வாகனம் கூட விட்டு நிற்கிது, எடுத்தது வாகனம்ன்ற மாதிரி தானே.
அதுதான் வீட்டுக்கு முன்னே கொண்டு வந்து விட்டுருக்கேன். சரியா
சரி இது நிற்கிதுன்ற மாதிரி தானே. இதை வந்து எடுத்தேன்டா முக்கால்வாசி பேர் முழுவாசி நம்பாது, இது என்னத்துக்குண்டாங்க பின்ன.
நம்பாது அதுதானே இந்த டீம் எல்லாம் வருது.
ம் சரி
ஓகே, அப்போ நீங்களும் வந்து இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து சிறிய அளவான ஒரு மாற்றம் இருந்திருக்கும். ஸோ தவறுன்னு சொன்னால்
அதான் சொன்னேன் முதல் முதலாக சொன்னான்ல, இது எங்களுக்கு இல்லை எல்லாருக்கும் வந்து பயன்படக்கூடிய என்னத்துக்கு ரோட்டு போடுற காத்தான் இந்த கதை.
ஸோ இந்த வீடியோ முழுமையாக பார்க்குறவங்க பேச மாட்டாங்க, முழுமையாக பார்க்காம இட நடுவோட போகிறவங்க கட்டாயம் வந்து பேசுவாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா அதாவது வந்து அந்த என்ன சொல்கிற பேட் கமெண்ட் எழுதுவாங்க, கொள்ளையடிச்ச காசில் எப்படியான ஒரு வாகனம் இல்லை, நீங்கள் எப்படியான ஒரு வாகனம் எடுக்கலாம்னு கூட எழுதுவீங்க.
அதுதான்
ஸோ தவறுன்னு சொன்னால் மன்னிச்சு கொள்ளுங்க, இப்படியான ஒரு காணொளி நாங்கள் போட்டது.
இது வந்து பம்பெல்லாம் அடுத்தது. இன்றைக்கு செந்துரன் வீட்டை நின்றவங்க செந்துரன் போ வீடியோ முடிக்க மட்டும் நிற்கிறான் பார்த்தா என்ன கடைசியாக காய்ச்ச முடிக்கணும் வேண்டு
ஓகே, அப்போ நீங்கள் தவறுன்னு சொன்னால் மன்னிச்சு கொள்ளுங்க. ஸோ இதுவும் ஒரு வகையான ஒரு ஃப்ராங்க் தான். ஸோ நிறைய பேர் இப்படியான காணொலியும் பதிவு செய்திருக்காங்க. ஸோ அந்த வகையில் நாங்களும் இப்படியான ஒரு காணொலியை பதிவு செய்திருக்கோம். என்ன வாங்க மேலே வாங்க, ஏறி வாங்க, இதால் ஏறுறது வாங்க.
பையன்
அவள் வரையில அவாவுக்கு சரியான பயமாம். ஓகே, அப்போ நாங்கள் இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறோம். இந்த காணொலி சம்பந்தமான கருத்துக்களை மறக்காமல்
பட் எங்களோட ரோட்டும் அந்த போடைக்கே கண்டிப்பாக அதை காட்டுவோம் நாங்கள். அப்படி ஏன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க.
ஓ நான் கதை கேட்க நீங்கள் கதைப்பீங்களே, நான் குறுக்க நான் கதைக்காம இருக்கும் வரைக்கும் சும்மா இருப்பா, நான் கதைச்சு கொண்டு போயிருக்கேன் குறுக்க வருவா.
இல்லை அத்தா, நீங்கள் முடிக்க போ முடிக்க நாங்கள் வடிவம் இல்லை முடிக்கணும் பார்த்தா ரோடு ஏன்னா சனம் இல்லை வேற என்ன நாங்கள் ரோட்டுங்கிற போடைக்கே நாங்கள் கண்டிப்பாக காட்டுவோம் முடியல என்ன.
ஆ சரி, அப்போ இப்போ முடிப்போமே, காட்டுவோமோ? அதாவது வந்து ரோட்டு போடையே காட்டுவோம்.
ஆ ஓ.
சரியே, ஆ முடிப்போமே. ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.